நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லீ ஸத்ரி வ யஸ்ஸிர் லீ அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. Thafseer Surathul Baqarah Ayath 11-16 வரை. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஇதா மேலும் போது, கீல சொல்லும், லஹும் அவர்களுக்கு, லா வேண்டாம், துஃப்சிது நீங்கள் ஊழல் செய்ய, ஃபில் அர்தி பூமியில், காலு அவர்கள் சொன்னார்கள், இன்னமா நிச்சயமாக, நஹ்னு நாங்கள், முஸ்லிஹூன் சீர்திருத்தவாதிகள். 11வது ஆயத். பூமியில் ஊழல் செய்ய வேண்டாம் என்று அவர்களிடம் சொல்லும்போது நிச்சயமாக நாங்கள்தான் சீர்திருத்தவாதிகள் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அலா ஜாக்கிரதை, இன்னஹும் நிச்சயமாக இவர்கள், ஹுமுல் முஃப்சிதூன இவர்கள்தான் ஊழல் செய்கிறார்கள், வலாக்கின் ஆனாலும், லா இல்லை, யஅலமூன் இவர்கள் அறிவார்கள். 12வது ஆயத். ஜாக்கிரதை, நிச்சயமாக இவர்கள்தான் ஊழல் செய்கிறார்கள், ஆனால் இவர்கள் அதை அறியவில்லை. வஇதா மேலும் போது, கீல சொல்லும், லஹும் அவர்களுக்கு, ஆமினு நம்பிக்கை கொள்ளுங்கள், கமா போல, ஆமன நம்பிக்கை கொண்ட, அன்னாசு மனிதர்களை, காலு அவர்கள் சொன்னார்கள், அனுமினு என்ன நாம் நம்பிக்கை கொள்வதா, கமா போல, ஆமன நம்பிக்கை கொண்ட, அஸ்ஸுஃபஹாஉ முட்டாள்களை, அலா ஜாக்கிரதை, இன்னஹும் சந்தேகமே இல்லை, அவர்கள், ஹுமுஸ்ஸுஃபஹாஉ அவர்கள்தான் முட்டாள்கள், வலாக்கின் ஆனால் இருந்தாலும், லா இல்லை, யஅலமூன் அவர்கள் அறிவார்கள். மனிதர்களைப் போல நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லும் போது என்ன நாங்கள் முட்டாள்களைப் போல நம்பிக்கை கொள்வதா என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஜாக்கிரதை, அவர்கள்தான் முட்டாள்கள், ஆனால் அவர்கள் அறியவில்லை. வஇதா மேலும் போது, லகூ அவர்கள் சந்திக்கும், அல்லதீன அவர்களை, ஆமனு நம்பிக்கை கொண்டவர்களை, காலு அவர்கள் சொன்னார்கள், ஆமன்னா நாங்களும் ஈமான் கொண்டவர்கள்தான். வஇதா மற்றும் போது, ஹலவ் அவர்கள் தனிமையில், இலா உடன், ஷயாத்தீனிஹிம் அவர்களின் ஷைத்தான்கள், காலு அவர்கள் சொன்னார்கள், இன்னா நிச்சயமாக நாங்கள், மஅக்கும் உங்களுடன், இன்னமா நிச்சயமாக, நஹ்னு நாங்கள், முஸ்தஹ்ஸிஊன் பரிகாசம் செய்பவர்கள். அவர்கள் ஈமான் கொண்டவர்களை சந்திக்கும் போது நாங்களும் ஈமான் கொண்டவர்கள்தான் என்று சொல்கிறார்கள். மற்றும் அவர்களின் சைத்தான்களுடன் தனிமையில் இருக்கும் போது நிச்சயமாக நாங்கள் உங்களுடன் தான், நிச்சயமாக நாங்கள் பரிகாசம் செய்பவர்கள் என்று கூறுகிறார்கள். அல்லாஹு அல்லாஹ், யஸ்தஹ்ஸிஉ அவன் பரிகாசம் செய்கிறான், பிஹிம் அவர்களை, வயமுத்துஹும் விட்டு வைத்திருக்கிறான் அவர்களை, ஃபீ துக்யானிஹிம் அவர்களின் வரம்பு மீறல்களில், யஅமஹூன் அவர்கள் திரிகிறார்கள். அல்லாஹ் அவர்களை பரிகாசம் செய்கிறான். அவன் அவர்களை அவர்களின் வரம்பு மீறல்களில் அலைந்து திரிவதற்காக விட்டு வைத்திருக்கிறான். உலாஇகல்லதீன இவர்கள், இஷ்தரவு பரிமாற்றம் செய்தார்கள், அத்தலாலத தவறான வழியை, பில்ஹுதா நேர்வழிக்கு பதிலாக, ஃபமா அதனால் இல்லை, ரபிஹத் லாபமடைவார்கள், திஜாரத்துஹும் அவர்களின் வியாபாரத்தில், வமா மற்றும் மாட்டார்கள், கானு அவர்கள் இருப்பார்கள், முஹ்ததீன் நேர்வழி செல்பவர்கள். இவர்கள் நேர்வழிக்கு பதிலாக தவறான வழியை பரிமாற்றம் செய்து கொண்டார்கள். அதனால் அவர்களின் வியாபாரத்தில் லாபம் அடைய மாட்டார்கள் மற்றும் அவர்கள் நேர்வழி செல்பவர்களாக இருக்க மாட்டார்கள். وَإِذَا قِيلَ لَهُمْ لَا تُفْسِدُوا فِي الْأَرْضِ قَالُوا إِنَّمَا نَحْنُ مُصْلِحُونَ. ஃபசாத் ஊழல், குழப்பம், கலவரம். பூமியில் ஃபசாத் ஊழல் செய்யாதீர்கள் என்று சொன்னால், ஆனால் நாங்கள் சீர்திருத்தவாதிகள் என்று பதில் சொல்கிறார்கள். இங்கே முனாஃபிக்கின் இன்னும் இரண்டு குணங்கள் நமக்கு தெரிய வருகிறது. ஒன்று ஊழல் செய்வது, இரண்டாவது ஊழலை சீர்திருத்தம் என்று சொல்வது, அதாவது குற்றம் என்று தெரிந்தும் ஒப்புக்கொள்ளாதது. இவர்களின் ஊழல் என்ன? அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியாமை, ஏமாற்றுவது, ஃபர்தான அமல்களை வீணாக்குவது, தங்கள் மனதில் வெறுப்பை வைத்துக்கொண்டு நல்லவர்களைப் போல் முஃமின்களிடம் பழகுவது, தீமைகளை செய்ய கட்டளையிடுவது, நன்மை செய்பவர்களை அதிலிருந்து தடுப்பது. இது சூரத்து தௌபா 67வது வசனத்தில் வரும்.
முனாஃபிகீன வல் முனாஃபிகாத் பஅதுஹும் மின் பஅத் யஅமுரூன பில் முன்கரி வயன்ஹவுன அனில் மஅரூஃப். முனாஃபிக்கான பெண்களும் முனாஃபிக்கான ஆண்கள் இரண்டு பேர்களும் தீமைகளை செய்ய கட்டளையிடுவார்கள், நன்மை செய்பவர்களை அதிலிருந்து தடுப்பார்கள். அதேபோல் பாவங்களையும் தீமைகளையும் செய்வது, பாவங்களினால் பூமியின் பரக்கத் பறிக்கப்பட்டுவிடும். பாவங்களால் பூமியில் வறட்சி ஏற்படும், கடுமையான சோதனைகள் வரும். இவர்களுக்கு ஊழல் செய்ய வேண்டாம் என்று சொல்லும்போது அதை ஏற்றுக்கொள்ளாமல் மறுத்து இன்னமா நஹ்னு முஸ்லிஹூன் என்று சொல்கிறார்கள். நாங்கள்தான் சிறந்த சீர்திருத்தவாதிகள், எங்களை போன்ற சீர்திருத்தவாதிகள் வேறில்லை என்று பதிலளிக்கிறார்கள். ஊழலை சீர்திருத்தம் என்று நினைப்பது முட்டாள்தனம். ஃபிரௌனும் இதைத்தான் சொன்னான். பூமியின் பெரும் முஃப்சிதானவன் ஃபிரௌன். சீர்திருத்தத்திற்கான வழியை நான் காட்டுகிறேன் என்றான். இந்த ஆயத்தில் இவர்களின் பாவச் செயல்கள் என்ன? கீழ்ப்படியாமை, மக்களை தீமை செய்ய தூண்டுதல் மற்றும் உறவுகளில் விரிசல்களை ஏற்படுத்துவது, இரு நண்பர்களுக்குள் சண்டை மூட்டுவது, ஒருவர் மீது சந்தேகத்தை வளர்ப்பது, உறவுகளில் முரண்பாடுகளை உருவாக்குவது, கணவன் மனைவி இடையே விரிசலை ஏற்படுத்துவது, அது தாயாகவோ சகோதரியாகவோ இருந்தாலும் கூட. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தன் எஜமானுக்கு எதிராக ஒரு வேலைக்காரனை திருப்புகிறவன் நம்மைச் சேர்ந்தவன் அல்ல. கணவன் மனைவி இடையே விரிசலை ஏற்படுத்துபவன் நம்மைச் சேர்ந்தவன் அல்ல. இப்லீஸ் தனது அரியணையை தண்ணீரில் வைத்து பின்னர் சச்சரவுகளை உருவாக்குவதற்காக படைகளை அனுப்புவான். அவனுக்கு மிக நெருக்கமானவர்கள் விரிசலை உருவாக்குபவர்கள்தான். அவர்களில் ஒருவன் வந்து நான் இந்த செயலை செய்தேன் என்று கூறுவான். அதற்கு இப்லீஸ், நீ எதுவும் செய்யவில்லை என்று கூறுவான். பின்னர் அவர்களில் இன்னொருவன் வந்து நான் ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் கருத்து வேறுபாடு விதைக்கும் வரை விடவில்லை என்று கூறுவான். ஷைத்தான் அவன் அருகில் சென்று நீ நன்றாகச் செய்தாய் என்று கூறி அவனை தழுவிக்கொள்வான். புறம் பேசுதல், இங்கே கேட்டதை அங்க சொல்றது. மக்களின் தவறுகளை குறைபாடுகளை உளவு பார்த்தல், தன் சொத்தையோ பணத்தையோ தவறாக பயன்படுத்துதல். ஒரு பெண் தன் கணவனின் பணத்தில் சண்டை போடாமல் எந்த தொந்தரவும் செய்யாமல் மகிழ்ச்சியுடன் தர்மம் செய்தால் அவள் தன் கணவனுக்கு சமமான வெகுமதியை பெறுவாள்.
ஃபசாத், ஊழல், கலவரம், சச்சரவு, இது நம்மில் இருக்கிறதென்றால் அதிலிருந்து நம்மை விடுவித்து முடிந்தவரை இஸ்லாஹ் செய்ய வேண்டும், திருத்திக் கொள்ள வேண்டும். மேலும் மேலும் நம்மால் முடிந்தவரை நம் சக்திக்கு ஏற்றாற்போல் நன்மைகளை செய்ய முயற்சிக்க வேண்டும். இந்த ஆயத்தில் நமக்கு தெரிய வரும் மிகப்பெரிய தவறு எது? தன் குற்றத்தை, பிழையை, பாவச் செயலை சீர்திருத்தம் என்று நினைப்பது, நம்புவது. அது மகா பாவம் என்று தெரியும். இருந்தும் அதை ஒரு மிகச்சிறந்த செயலைப் போல் வெளி உலகத்துக்கு காண்பிப்பது. குறிப்பாக இஸ்லாம் மதத்தின் விஷயங்களில் தவறுகளை பார்க்க முடியாமை இதயத்தின் குருட்டுத்தனமாகும். அலா இன்னஹும் ஹுமுல் முஃப்சிதூன வலாக்கின் லா யஷ்உரூன். ஜாக்கிரதை, சந்தேகமே இல்லை, அவர்கள்தான் குழப்பவாதிகள், ஆனால் அவர்கள் அதை உணரவில்லை. இதில் என்ன தெரிகிறது? யாரும் தன்னை பற்றி வெறும் பேச்சால் மட்டும் மெச்சும் போது அதை அவன் தன் செயலால் நிரூபிக்கும் வரை நம்பக்கூடாது. மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. வமா யஷ்உரூன், உணரவே இல்லை, புரிதல் இல்லை. அல்லாஹ்வே அவர்களை முஃப்சித் என்று சொன்ன பிறகும் கூட அதை புரிந்து கொள்ளும் தெளிவு இல்லை. எவ்வளவு பயங்கரமானது இந்த அலட்சியம்! ஆகையால் நாம் அல்லாஹ்விடம் துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ், என் தவறுகளை, பிழைகளை எனக்கு காட்டுவாயாக, புரிய வைப்பாயாக மற்றும் என்னை திருத்திக் கொள்ள வழி வகுத்து அருள் புரிவாயாக. என்னுள் இருக்கும் தீமையில் இருந்தும் வஞ்சகத்திலிருந்தும் என்னை விடுவிப்பாயாக. ஆமீன். மனிதன் தன் சொந்த தவறுகளை உணராமல் இருப்பது மிகவும் ஆபத்தானது. ஏனெனில் அப்படிப்பட்டவர்கள் திருந்துவதற்கான வழியே இல்லை. இதேபோல் முனாஃபிக்கிடமிருந்து பாதுகாப்பை கேட்டும் துஆ செய்ய வேண்டும். وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ. மக்கள் நம்பிக்கை கொண்டது போல் நீங்களும் நம்புங்கள் என்று அவர்களிடம் கூறப்பட்டால், மூடர்கள் நம்பிக்கை கொண்டது போல் நாங்களும் நம்பிக்கை கொள்ள வேண்டுமா என்று அவர்கள் கேட்கிறார்கள். நிச்சயமாக அவர்கள்தான் மூடர்கள், ஆனால் அவர்கள் அறிய மாட்டார்கள்.
அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படும் ஒரே வகையான ஈமான் என்பது அருள் நிறைந்த சஹாபாக்களைப் போலவே இருக்க வேண்டும். சஹாபாக்களின் ஈமான் மற்ற அனைத்து முஸ்லிம்களின் ஈமானை சோதிப்பதற்கான ஒரு உரைக்கல்லாகும். அவர்களின் நம்பிக்கை மற்றும் நடைமுறையிலிருந்து விலகிச் செல்லும் எந்த ஒரு நம்பிக்கை அல்லது செயல் தோற்றத்தில் எவ்வளவு அழகாக இருந்தாலும் சரி, நோக்கத்தில் எவ்வளவு நன்றாக இருந்தாலும் சரி, அது ஷரீஅத்தின்படி செல்லுபடியாகாது. இந்த நிலைப்பாட்டில் அனைத்து உலமாக்களிடமும் ஒருமித்த கருத்து உள்ளது. நயவஞ்சகர்கள் பெருமானாரின் சஹாபாக்களை முட்டாள்கள், சுஃபஹா என்று அழைக்கிறார்கள். வழி தவறிச் செல்பவர்களின் வழி இதுவாகவே இருந்து வருகிறது. அவர்களுக்கு சரியான பாதையை காட்ட முயற்சிப்பவர் அவர்களின் பார்வையில் அறியாமை மற்றும் முட்டாள். ஆனால் தெளிவான அறிகுறிகளை காண மறுக்கும் மனிதனை விட யார் முட்டாள் என்று புனித குர்ஆன் சுட்டிக்காட்டுகிறது. சஹாபாக்கள் எத்தனை எத்தனை தியாகங்கள் செய்தவர்கள்! இஸ்லாத்திற்காக உயிரை விட்டவர்கள் எத்தனை! ஹிஜ்ரத்தின் போது தங்கள் வீடு, நிலம், சொத்தை எல்லாம் இஸ்லாத்திற்காக விட்டு வந்தவர்கள் எத்தனை! அவர்களை முட்டாள் என்கிறது இந்த முனாஃபிக் கூட்டம். அலா இன்னஹும் ஹுமுஸ் சுஃபஹாஉ வலாக்கின் லா யஅலமூன். அல்லாஹ் மிக கண்டிப்பாக சொல்கிறான், ஜாக்கிரதை, இவர்கள்தான் முட்டாள்கள், இருந்தும் இவர்களுக்கு புரியவில்லை. ஒரு ஆயத்தில் யஷ்உரூன் உணர்வால் அடையாளம் காணுவது, இந்த ஆயத்தில் யஅலமூன் காணக்கூடிய அறிகுறிகளால் அடையாளம் காணுவது. இவர்களிடம் இந்த இரண்டுமே இல்லை. இஸ்லாத்தின் வழியில் அல்லாஹ்வுக்காக உண்மையுடன் தியாகங்கள் செய்கிறவர்களின் மேல் கதை கட்டுவது, அவர்களை பற்றி கேலியாக பேசுவது, அவர்களை முட்டாள்கள் என நினைப்பது, அவர்களின் மீது வெறுப்பை உண்டாக்குவது, இவைகளும் முனாஃபிக்கின் குணங்கள்தான். ஈமானுடன் இருந்து இஸ்லாத்துக்காக தியாகங்கள் செய்வது புத்திசாலித்தனமான செயல். ஆனால் நம் சமூகம் என்ன சொல்கிறது? எக்ஸ்ட்ரீமிஸ்ட், தீவிரவாதி, டூ மச், ரொம்ப ஓவரா பண்றாங்க. இப்படிதான் இன்னைக்கு நம்மை சுற்றியுள்ளவர்கள் சொல்கிறார்கள். தன்னை ஒரு முஸ்லிம் என்று சொல்லி அதற்காக தியாகங்கள் ஏதும் செய்யாமல் இருப்பது மிக பெரிய முட்டாள்தனம் என்பது இவர்களுக்கு புரியவில்லை.
وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا وَإِذَا خَلَوْا إِلَى شَيَاطِينِهِمْ قَالُوا إِنَّا مَعَكُمْ إِنَّمَا نَحْنُ مُسْتَهْزِئُونَ. அவர்கள் ஈமான் கொண்டவர்களை சந்திக்கும் போது நாங்களும் நம்பிக்கை கொண்டவர்கள்தான் என்று கூறுகிறார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் தீயவர்களுடன் தனியாக இருக்கும்போது நிச்சயமாக நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம், நாங்கள் கேலி செய்பவர்களாகவே இருந்தோம் என்று கூறுகிறார்கள். இரட்டை முகத்தையும் தந்திரத்தையும் கொண்ட இந்த முனாஃபிக்குகள் முஸ்லிம்களுடன் சேர்ந்திருக்கும் போது இஸ்லாத்தின் மீதான தங்கள் நம்பிக்கையை உரக்க அறிவிப்பார்கள். ஆனால் தங்கள் சொந்த மக்களிடம் திரும்பிச் சென்று, அதாவது அப்போது இருந்த காஃபீர் தலைவர்களிடமும் மற்றும் யூதர்களிடமும் செல்லும் போது அவர்கள் தங்கள் மூதாதையர்களின் பாதையை ஒருபோதும் விட்டுவிடவில்லை என்பதையும், முஸ்லிம்களை பரிகாசம் செய்வதற்காகவே அவர்களை சந்தித்தோம் என்று அவர்களுக்கு உறுதியளிப்பார்கள். முஸ்லிம்களை பரிகாசம் செய்வதற்காகவும் அவர்களை ஏமாற்றுவதற்காகவும். இன்னமா நஹ்னு முஸ்தஹ்சிஊன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மறுமை நாளில் அல்லாஹ்வின் பார்வையில் மிக மோசமானவர்கள் இரட்டை முகமுள்ள மனிதர்களாக இருப்பார்கள். அவர்கள் சிலருக்கு ஒரு முகமாகவும் சிலருக்கு மறுமுகமாகவும் தோன்றுவார்கள். புகாரியின் ஹதீஸ் 6058. இன்னொரு ஹதீஸில், உலகில் இரண்டு நாக்குகளை கொண்டவனை அல்லாஹ் மறுமை நாளில் அவனுக்கு நெருப்பின் இரண்டு நாக்குகளாக ஆக்குவான் என்று சொல்கிறது. அல்லாஹு யஸ்தஹ்ஸிஉ பிஹிம் வயமுத்துஹும் ஃபீ துக்யானிஹிம் யஅமஹூன். ஆனால் அல்லாஹ் அவர்களை பரிகாசம் செய்கிறான். அவர்கள் குருடர்களாக திரியும் போது அவர்களுடைய வரம்பு மீறல்களில் அவர்களை நீடிக்கிறான். முஸ்லிம்களை மிக எளிதாக முட்டாளாக்கி தப்பிக்க முடியும் என்ற நம்பிக்கையில் அவர்கள் தங்களை பற்றி மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஆனால் அவர்கள் உண்மையில் தங்களை தாங்களே முட்டாளாக்கிக் கொள்கிறார்கள். அல்லாஹ் தனது பொறுமையாலும் கருணையாலும் அவர்களுக்கு ஒரு நீண்ட அவகாசத்தை கொடுத்துள்ளான். இது அவர்களை ஏளனத்தில் தள்ளப்படுவதற்கான ஒரு ஏற்பாடாகும். நயவஞ்சகர்கள் தங்கள் மீது அல்லாஹ்விடமிருந்து தண்டனை வருவதற்கான வெளிப்படையான அறிகுறிகளை காணாததால் அவர்கள் தங்கள் மெத்தனத்திலும் கலகத்திலும் ஊக்குவிக்கப்பட்டனர். இதனால் அவர்களின் அக்கிரமங்கள் தலைக்கு மீறியது. ஒரு நாள் அவர்கள் பிடிபட்டனர். அதுதான் மறுமையின் நாள். அன்று அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுப்பான். அதே போன்று ஒரு வெளிச்சத்தை இவர்களுக்கும் கொடுப்பான். கொஞ்ச தூரம் போகும்போதே இவர்களுடைய வெளிச்சம் அணைந்துவிடும். இருட்டு இவர்களை கவலைக்குள்ளாக்கும். உடனே முஃமின்களுக்கு குரல் கொடுத்து கேட்பார்கள், நாம் உங்களுடன் தானே இருந்தோம் என்று. முஃமின்கள் கூறுவார்கள், ஆம், நீங்கள் எங்களுடன் தான் இருந்தீர்கள். ஆனால் நீங்கள் உங்கள் செயல்களால் உங்களை இந்த சோதனைக்கு தள்ளிவிட்டீர்கள். வயமுத்துஹும், மத்த என்றால் விட்டு வைப்பது. அவர்களின் பரிகாசத்துக்கு பதிலளிக்கும் விதமாக அல்லாஹ் இவ்வாறு செய்தான். அவர்களை மறுமை நாளின் பரிகாசமாக, கேலியாக ஆக்கிவிட்டான். أولئك الذين اشتروا الضلالة بالهدى فما ربحت تجارتهم وما كانوا مهتدين. இவர்கள்தான் நேர் வழிக்கு பதிலாக தவறான வழியை விலைக்கு வாங்கிக் கொண்டவர்கள். ஆகவே அவர்களுடைய வியாபாரம் எந்த லாபத்தையும் ஈட்டவில்லை. அவர்கள் நேர்வழி பெறவும் இல்லை. இஷ்தரா என்றால் பரிமாற்றம் என்று அர்த்தம். இவர்கள் நேர்வழி செல்லும் வியாபாரத்தில் நேர்வழிக்கு பதிலாக தவறான வழியை பரிமாற்றம் செய்து கொண்டனர். அதனால் லாபத்திற்கு பதிலாக பெரிய நஷ்டத்தை அடைந்துவிட்டனர். நீங்கள் ஒரு பொருளை வாங்குவதென்றால் அது உங்களுக்கு தேவையானதாக இருக்கும். அதனால் தான் வாங்குகிறீர்கள். நமக்கு என்ன தேவை என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். அந்த பொருள் நமக்கு உபகாரமாக இருக்க வேண்டும், உதவாக்கரையாக அல்ல. இந்த ஆயத்தில் நயவஞ்சகர்களின் அடிப்படை அடர்த்தியை காட்டுகிறது. சாதாரண பாகுபாடு உணர்வை அவர்கள் எவ்வாறு பயன்படுத்த தவறிவிட்டார்கள். அவர்கள் ஒரு புறமத சமூகத்தில் வளர்ந்தவர்கள். மேலும் காபிர்களின் வழி என்ன என்பதை நன்கு அறிந்திருந்தார்கள். இஸ்லாத்தை பற்றி போதுமான அளவு பரிச்சயமாகிவிட்டனர். அவர்களால் வித்தியாசத்தை எளிதாக காண முடிந்தது. ஆனால் அவர்களின் பேராசையிலும் அற்ப உலக லாபத்திற்காகவும் அவர்கள் இஸ்லாத்திற்கு எதிராக அவநம்பிக்கையை தேர்ந்தெடுத்தனர். ஈமான் போன்ற விலைமதிப்பற்ற ஒன்றை பயனற்ற குஃபுர் போன்ற தீங்கு விளைவிக்கும் ஒன்றுக்கு பரிமாற்றம் செய்தனர். இந்த செயலுக்கு வர்த்தகம் அல்லது வணிகம் என்று பெயர் வைப்பதன் மூலம் இந்த முனாஃபிகீன் என்ற உலக ஞானிகளுக்கு வர்த்தக கலையை பற்றிய புரிதல் கூட இல்லை என்று புனித குர்ஆன் கூறுகிறது. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அதூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.